கொண்டேன் படம் பார்க்க ஆல்பர்ட் தியேட்டருக்கு சென்ற போது தனுஷை முதல் முறையாக சந்தித்தார் ஐஸ்வர்யா. தானும் தனுஷும் சந்திக்க வேண்டும் என்பது கடவுளின் விருப்பம் என்றார். படம் பார்த்துவிட்டு தனுஷின் நடிப்பை பாராட்டி பூங்கொத்து கொடுத்து அனுப்பினார் ஐஸ்வர்யா. அதற்காக போன் செய்து நன்றி தெரிவித்தார் தனுஷ். அப்படி பேசி பேசி காதல் வளர்ந்தது. பேசி பழகிய ஆறு மாதத்தில் தனுஷ் ஐஸ்வர்யாவின் திருமணம் நடந்தது. அவர்களுக்கு யாத்ரா, லிங்கா என இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இருபது ஆண்டுகள் கழித்து விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்கள். அந்த மனு மீதான விசாரணையின் போது தனுஷும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் நேரில் ஆஜராக வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். மகன்களுக்காக சேர்ந்து வாழுமாறு தனுஷ் ஐஸ்வர்யாவிடம் ரஜினிகாந்த் கூறி வந்தார். ஒரு கட்டத்தில் அப்பாவுக்காக மீண்டும் தனுஷுடன் சேர்ந்து வாழ ஐஸ்வர்யா சம்மதித்ததாக தகவல் வெளியானது. இரண்டு முறை தனுஷும் ஐஸ்வர்யாவும் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. இதையடுத்து மூன்றாவது முறை அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நேரில் ஆஜரானார்கள். மனுவை விசாரித்த நீதிபதி நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்றார். அதன்படி நேற்று தீர்ப்பு அளிக்கப்பட்டது. இருவருமே விவாகரத்து தான் வேண்டும் என்று நீதிபதி சுபாதேவியிடம் உறுதியாக தெரிவித்தார்கள். இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி நடந்த திருமணத்தை ரத்து செய்து உத்தரவிட்டார் நீதிபதி. விவாகரத்து கிடைத்த தகவல் அறிந்த ரசிகர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். ஒன்றல்ல இரண்டல்ல, பதினெட்டு ஆண்டுகள் சேர்ந்து வாழ்ந்த நிலையில் காதல் கசிந்து இப்படி விவாகரத்து ஆகிவிட்டதே. கடவுளே, எங்கள் தலைவர் இன்னும் என்னென்ன கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கோ. இந்த வயதில் தலைவருக்கு இப்படி ஒரு வேதனையா? அவருக்கு கொஞ்சம் நிம்மதி கொடு கடவுளே என ரஜினிகாந்த் ரசிகர்கள் புலம்பி வருகிறார்கள். இந்நிலையில் நந்தனன் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் நயன்தாரா மீது தனுஷ் ஏற்கனவே கோபத்தில் தான் இருந்தார். ஏனெனில் நானும் ரவுடிதான் படத்தில் நயனும் விக்னேஷ் சிவனும் நடந்து கொண்டது அப்படி. அதற்கு பிறகு ஆவண படத்துக்காக வீடியோக்களையும் தனுஷிடம் அவர்கள் நேரடியாக கேட்காமல் தனுஷின் மேனேஜரை வைத்து குறுக்கு வழியில் சென்றார்கள். ஒரு கட்டத்தில் இந்த விவகாரம் தொடர்பாக நயனும் தனுஷும் சந்திப்பதாக இருந்தது. அப்போது நயனும் நான் உங்கள் ஆபீஸுக்கு வரமாட்டேன், நீங்கள் என் ஆபீஸுக்கு வாருங்கள் என்று கூறினார். இதனால் மேற்கொண்டு கடுப்பான தனுஷ் அத்தோடு விட்டுவிட்டார். அதற்கு பிறகுதான் தனுஷை தாக்கி நயன்தாரா கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். தனுஷ் இந்த சந்தர்ப்பத்துக்காக தான் காத்திருந்தார். தனுஷும் ஐஸ்வர்யாவும் இப்போது விவாகரத்து கேட்டு நிற்கிறார்கள். அதற்கு காரணமே நயன்தாராவை தனுஷ் காதலித்தார். நயனும் தனுஷை காதலித்ததாக சொல்லப்பட்டது. தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் அந்த பிரச்சனையில் முதல் விதையை போட்டதே நயன்தாரா தான். இது திரைத்துறையில் பலருக்கும் தெரிந்த ஒன்றுதான் என்றார். இந்நிலையில் பிரபல பத்திரிகையாளரும் நடிகருமான பயில்வான் ரங்கநாதன் தனியார் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் தனுஷையும் ஐஸ்வர்யாவையும் எப்படியாவது சேர்த்து வைக்க முயன்றார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. இருவருக்கும் கோர்ட் விவாகரத்து கொடுத்துவிட்டது. இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன.
அதாவது கஸ்தூரி ராஜாவுக்கு தேனியில் சொந்தமாக ஒரு தியேட்டர் இருக்கிறது. அந்த தியேட்டரின் பேரில் கஸ்தூரி ராஜா வட்டிக்கு கடன் வாங்கினார். ஆனால் அந்த கடனை அவரால் திருப்பி கொடுக்க முடியவில்லை. இதனால் கடன் கொடுத்தவர் வழக்கு தொடர்ந்து விட்டார். அப்போது நான் ரஜினிகாந்தின் சம்மதி என்று கஸ்தூரி ராஜா சொல்ல இந்த பிரச்சனையில் ரஜினியையும் கடன் கொடுத்தவர் இழுத்து விட்டார். இதனால் கோபம் அடைந்த ரஜினிகாந்த் தனக்கும் அந்த கடனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்று கூறிவிட்டார். எனவே கஸ்தூரி ராஜா கொஞ்சம் டென்ஷன் ஆகிவிட்டார். அன்றிலிருந்து ரஜினிகாந்த் வீட்டில் நடக்கும் எந்த நிகழ்ச்சிக்கும் கஸ்தூரி ராஜாவோ அவரது மனைவியோ கலந்து கொள்ளவே இல்லை. ரஜினி வீட்டுடன் அவர்கள் சுமூகமான உறவிலும் இல்லை என கூறியுள்ளார். தனுஷ் ஐஸ்வர்யாவின் மகன்களான யாத்ராவும் லிங்காவும் பெற்றோர் மீது நல்ல புரிதலில் இருக்கிறார்கள். அவர்கள் தாயுடன் இருந்தாலும் தந்தை தனுஷை ஒட்டுமொத்தமாக ஒதுக்கிவிட மாட்டார்கள். தந்தையின் அரவணைப்பிலும் அவர்கள் வளர்வார்கள். முக்கியமாக தனுஷின் ஆலோசனையையும் அவர்கள் கேட்டு தங்களது வாழ்க்கையை வாழ்வார்கள். அத்துடன் தனுஷ் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் தவறாமல் இருவரும் கலந்து கொள்வார்கள். அதற்கு ஐஸ்வர்யாவும் முழு ஒத்துழைப்பு கொடுப்பார் என்றும் திரைத்துறையில் உள்ளவர்கள் கூறுகிறார்கள்.